இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வாடகை ஏழாயிரம் ரூபா வரும் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் டைரக்டாக ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள் இந்த வீடு பேச்சுலருக்கு மட்டும்தான் செட் ஆகும் ஃபேமிலிக்கு செட் ஆகாது வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு லொக்கேஷன் கேகே நகரில் வரும் மதுரை கேகே நகர் பகுதியில் வரும் ஐடி கம்பெனி படிக்கிறவங்க பேச்சுலர் லேடிஸ்னாலும் சரி பாய்ஸ்னாலும் சரி யாருனாலும் யாருக்குனாலும் கொடுப்பாங்க வாடகை ரூபா அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம் வாங்குகிறாங்க யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் செகண்ட் ஃப்ளோர் வீடு டாய்லெட் வந்து இந்தியன் டைப்பில் இருக்குது தண்ணி வசதியெல்லாம் இருக்குது கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்